வணக்கம் தமிழர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ராமாயணம் சீரியல் முடியறதை நினச்சி எல்லோருமே மிகப்பெரிய வருத்தத்தில் இருப்பீங்கன்னு தெரியும். இந்த சீரியல் பிப்ரவரி மாதமே ஹிந்தியில் முடிஞ்சிருச்சு. அந்த சமயத்தில் ஸ்ரீமத் ராமாயணம் அப்படின்ற பெயரில் ஹிந்தியில் ஒளிபரப்பாச்சு. ராமாயணம் சீரியலில் ராமரா சுஜய் அவர்கள் தான் நடிச்சிருந்தார். அவர் நடித்தார்னு சொல்கிறத விட வாழ்ந்தார்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்பவும் இயல்பாகவே அந்த சீரியலில் அவர் நடிச்சிருப்பார். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டிலிருந்து சுஜய் அவர்கள் சீரியலில் நடிச்சிருந்தாலுமே இந்த ராமாயணம் சீரியல் இவருக்கு புகழோட உச்சிதையை கொண்டு போச்சுன்னு சொல்லலாம். இந்த நிலையில் கடைசி நாள் சுஜய் அவர்கள் பதிவிடும்போது, ராமாயணம் சீரியலில் ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருந்துச்சு. உங்கள் எல்லோரையுமே நான் மிஸ் பண்ணுறேன். ஏன்னா என்னோடய டீம் அவ்வளோ சப்போர்ட்டிவாக எனக்கு இருந்தாங்க. என்னோடய டீமுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். என் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத தருணமாக இந்த ராமாயணம் சீரியலும் ramar கதாபாத்திரமும் இருக்குன்னு ரொம்ப எமோஷ்னலாக அவர் சொல்லியிருக்காரு. ரசிகர்களாகிய உங்களுக்கும் நன்றி. தொடர்ந்து எனக்கு நிறைய கிஃப்ட்ஸ் அனுப்புகிறீங்க. இந்த அன்புக்கெல்லாம் பாத்திரமாக நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரில. ஆனால் ramar கதாபாத்திரம் என் வாழ்க்கையே மாற்றிருச்சு அப்படின்னு ரொம்ப எமோஷ்னலாக ஒரு வீடியோ கிளிப்புமே அவர் ஷேர் பண்ணியிருந்தார். ராமாயணம் சீரியலை நீங்கள் ரெகுலராக பார்க்குறீங்களா? உங்களுக்கு ராமாயணம் எவ்வளோ பிடிக்கும்? இப்போது இந்த சீரியல் இந்த வாரத்தோட முடிகிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil sir subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.